வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். மாத பலன், வருட பலன், நட்சத்திர பலன், வார பலனும் தொடங்க போது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் குடும்ப ஜோதிடமாக இதை ஏற்றுக்கிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கிரக நிலவரத்துக்கு போயிடுவோம். சந்திரன் குரு வந்து மிதுன ராசியில் இருக்காங்க. கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. குரு சுக்கிரன் செவ்வாய் மூணு கிரகங்கள் கூட புதனும் சேர்ந்து நாலு கிரகங்கள் வந்து தனுசு ராசியில் இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பெயர்ச்சி. ராகு பகவான் வந்து கும்ப ராசியிலும் சனி பகவான் மீன ராசியிலும் இருக்காங்க. இதாங்க கிரக நிலவரம். ஸ்ட்ரைட்டாக மேஷ ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது கஜகேசரி யோகமாகும். இது ஒரு சிறப்பான அமைப்பு. உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை பன்மடங்கு உயரும். இளைய சகோதரர்களின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆருத்ரா தரிசன தினமான இன்று சிவபெருமானை தரிசி தரிசி தரிசிப்பது ஆற்றலை இன்னும் அதிகரிக்கும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனகாரகன் குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது மிகப்பெரிய தனச்சேர்க்கையை கொடுக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி அளிக்கும். ஆழ்ந்தும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி நீங்கள் அமைதி திரும்பும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை பார்ப்பீர்கள். சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கொடுத்த கடன்கள் இன்று வசூலாகும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பொற்காலம் நாள் இது. இது ஆருத்ரா தரிசன நாளன்று நடராஜ பெருமாளை வணங்கி வர மேலும் சிறப்பு சேர்க்கும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது கஜகேசரி யோகத்தை உருவாக்குகிறது. ஒரு அற்புதமான வாய்ப்பாகும். இன்று நீங்கள் எதை தொட்டாலும் பொன்னாகும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமையும். முகப்பொலிவு பெறும், பேச்சில் கம்பீரம் கூடும். நீண்ட நாள் கனவுகள் இன்று நனவாக வாய்ப்புகள் அதிகம். தொழிலில் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்கள் கௌரவம் பன்மடங்கு அதிகரிக்கும். பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமான் வழிபாடு மேலும் சிறப்பை சேர்க்கும். என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் சந்திரன் குருவும் இணைந்து பனிரெண்டாம் இடத்தில் அமர்வதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீண்ட நாட்களாக திட்டமிட்ட ஆன்மீக பயணங்களை இன்று மேற்கொள்வீர்கள். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அந்நிய நாட்டு தொடர்புகள், நல்ல தொழில் சேர்க்கையும் உண்டாகும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு இன்று நல்ல ஒரு சாதகமான நாளாக அமையும்.
மன அமைதி இன்று சற்று அதிகமாக இருக்கும். தா தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு இன்று ஆருத்ரா தரிசனம் தினத்தன்று நடராஜரை தரிசிப்பது மிகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இணைந்து இணைந்திருப்பது மிகவும் அற்புதமான யோகமாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். நிலுவையில் இருந்து வந்த அரசு காரியங்கள் மிகவும் எளிதாக முடியும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பிள்ளைகளின் திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்று பௌர்ணமி தினத்தன்று இறை வழிபாடு செய்தல் உங்கள் லட்சியத்தை மேலும் அதிகரிக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை நிகழ்வதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். மேலதிகாரிகளின் ஆதரவும் அங்கீகாரமும் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். சமூகத்தில் உள்ள செல்வாக்கு ஒருபடி மேலே சென்று நல்ல ஒரு நிலைமையை அடைவீர்கள். இன்று சம்பள பாக்கியை வந்து சேரும். ஏதாவது சம்பள பாக்கி இருப்பவர்களுக்கு சம்பளம் வந்து சேரும். வியாபாரத்தில் நிலுவையில் இருக்கும் பொருட்களும் அல்லது லாபமா லாபம் தரும் விஷயங்களும் உங்களை நோக்கி வந்தே சேரும். என்று ஆருத்ரா தரிசனமான என்று சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்குவது பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருச்சந்திர யோகம் அமைந்திருப்பதால் பிதிர் வழியில் சொத்துக்கள் இருந்தால் அதில் இருக்கும் சிக்கல்கள் நீங்கி உங்கள் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி கற்க விரும்புபவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். வெளிநாட்டு பயணங்களில் நல்ல அனுகூலம் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் அதிக ஈடுபாடுகள் காட்டுவீர்கள். முந்தைய காலத்தில் செய்த நற்பயன்களுக்கு இன்று கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நர நடராஜ பெருமானின் வழிபாடு இன்று மேலும் சிறப்பை கூட்டித்தரும். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் நிலவுவதால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சந்திரனும் குருவும் இணைந்திருப்பதால் எட்டாம் இடத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. குருவின் பார்வையால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வேகம் எடுக்கும். எதிர்ப்புகள் நீங்கும். இருந்தாலும் மற்றவர்களுடன் பேசும்போது சற்று நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. புதிய தொழில் முதலீடுகள் இன்று ஒரு நல்ல சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். ஒரு முறைக்கு இருமுறை எதையும் ஆராய்ந்து செய்வது இன்று நலன் பயக்கும். இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக அமைய உங்களுக்கு ராசிநாதன் வழிபாடு நல்ல நிலைமையில் கொண்டு சேர்க்கும்.
என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இங்கு இன்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு சந்திரன் இணைந்திருப்பது கலத்திர யோகமாக கருதப்படுகிறது. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்று நல்ல ஒரு நிலைமையை அடைந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய தொழில் கூட்டாளிகளின் மூலம் லாபம் வந்து சேரும். சமூகத்தில் மதிப்பு செல்வாக்கு உயரும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணமாகவும் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களின் ஆதரவு சிக்கலின சிக்கலான காரியங்களையும் எளிதாக முடிக்க உதவும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தாகும். இன்று பௌர்ணமி என்பதால் உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான இறை வழிபாடை செய்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். இன்று சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு சந்திரன் இணைந்திருப்பதால் எதிரிகள் மற்றும் கடன் தொல்லைகளில் இருந்து முழுமையாக விடுதலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் தன்னம்பிக்கை உயரும் நாள். பழைய பழைய நோய்கள் தாக்கங்கள் ஏதாவது இருந்தால் அது கண்டிப்பாக குறையும். உடல் நலம் மேம்படும். அலுவலகத்தில் உங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் தள்ளுபடியாகும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். தாய்மாமன் வழியில் அனுகூலமான ஒரு நிலைமை உண்டாகும். நீண்ட நாட்கள் வராத இருந்த பழைய நிலுவையில் இருந்த தொகைகள் இன்று வர வசூலாக வாய்ப்புகள் அதிகம். இன்றைய பௌர்ணமி நாளன்று உங்கள் ராசிநாதனை வழிபடுவது மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புத்திரஸ்தானத்தில் குருச்சந்திரன் சேர்க்கை இருப்பது மிகுந்த ஒரு நல்ல அமைப்பாக கருதப்படுகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த நிலைமையில் ஒரு நல்ல சுப செய்திகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்திற்கு குழந்தைகளின் மூலம் நல்ல பெருமை சேர்க்கும். கல்வி மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைத்துறையினர்களுக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய பலம் பெற்று இருப்பதால் இன்று கையில் நல்ல காசு நடமாட்டம் இருக்கும். புதிய முதலீடுகள் செய்வதன் மூலம் இன்று நல்ல லாபம் பெறுவீர்கள். உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் இறைவன் சிவபெருமான். அருமை மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு சந்திரன் இணைந்து மிக சிறப்பான ஒரு அமைப்பை உண்டாக்கியிருப்பதால் தன குடும்ப வாக்குஸ்தானம் மேம்படும். மேலும் தாயாருக்கு உடல் நலம் மேம்படும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இன்று நன்றாக அமையும். வீடை புதுப்பிக்க முயற்சித்தால் அது நல்லபடியாக முடியும். இன்று எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடியும். மனதிற்கு நிம்மதி கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி போரும் பெருகும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உலகும்.
இன்று உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது ப்ரமோஷனோ கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நிலம் மற்றும் வீடு வாங்கும் முயற்சிகளில் இன்று நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு ஏற்படும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். உங்களுக்காக நம்ம சேனலில் வருட பலன், மாத பலன், வார பலனும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெய்லி ராசி பலன் இருக்குது, நட்சத்திர பலன் வந்துட்டுருக்கு, ஜோதிட சூட்சமங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல் நேயர்கள் பார்த்து மகிழணும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இது ஷேர் பண்ணி ப்ரொமோட் பண்ணுங்கள். இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். ப்ரொமோட் பண்ணி சந்தோஷம் அடையுங்க. நன்றி, வணக்கம்.